நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வெறும் 1,00,000 ரூபா முன்பணம் போதுங்க. நீங்கள் லோ பட்ஜெட்டில் இடத்தை வாங்கிக்கலாம். அதுவும் DTCP approved இருக்கக்கூடிய இடம், மெயினான பிளேஸில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்திற்கு பேங்க் லோன் வசதிகள் இருக்குங்க. இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இந்த இடம் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய வடசித்தூரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய வடசித்தூரில், வடசித்தூருக்கு நியரில் பெரிய குழந்தையில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடத்திற்கு DTCP approved இருக்குது. ஒரு சென்ட் இடத்தின் விலை 2,70,000ங்க. இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. நீங்கள் முன்பணமாக 1,00,000 மட்டும் பே பண்ணால் போதும். மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு மாதம் மாதம் நீங்கள் இஎம்ஐயாக பே பண்ணிக்கலாங்க. பேங்க் லோனையும் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஏற்ற இடங்க இது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நம்ம வீடியோவை பார்த்துட்டு இந்த இடத்த நீங்கள் வாங்குனீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய வீடு இடங்களை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Are we dreaming?